Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், நேற்று தமிழ்நாடு கேர்ள்ஸ் பஞ்சாப்ட்ட தோத்துட்டாங்க thirty seven is to twenty six, பதினோரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். அதுக்கு முதல் நாள் தான் உத்தரகாண்டை பெரிய மார்ஜினில் ஜெயிச்சோம் fifty seven twenty six first match. இப்போ மூணாவது மேட்ச் ஜெயிச்சா தான் குவாலிஃபை ஆக முடியும். டஃப்பாக தான் போயிட்டு இருந்தது. Three three four four five five six சிக்ஸ்னு வழக்கம் போல் கார்த்திகா எக்ஸ்பிரஸ் தான் ஃபஸ்ட்டு எடுத்தாங்க ரைடு ஒன் ஜீரோ. அப்புறம் பஞ்சாப் எடுத்தாங்க, அவனுங்களும் ஒன்று எடுத்தாங்க. அருணி வந்து அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க, அருணி அவுட் ஆகிட்டாங்க. அப்புறம் அப்புறம் சுஜி போனாங்க, போனஸ் பாயிண்ட் கிடச்சிது டூ ஒன். பஞ்சாபில் கங்கா சர்மா அவங்க தான் நிறைய ரைடு எடுத்தாங்க, நிறைய பாயிண்ட் எடுத்தாங்க. போய் டச் பண்ணிட்டு வந்துட்டாங்க ரைட்டு கார்னரில் நின்னவங்கள டூ டூ. அப்புறம் தமிழ்நாடு சத்யா போனாங்க, டச் பாயிண்ட் எடுத்தாங்க த்ரீ டூ. அப்புறம் பஞ்சாப் ரைடு த்ரீ த்ரீ, இப்படியே தான் போயிட்டு இருந்தது four three five three six six seven செவன்னு. And Sathya ஒரு கிக் ஒன்று விட்டாங்க ஒருத்தர், நல்லா இருந்தது எயிட் செவன். கார்த்திகா எக்ஸ்பிரஸ் ஒரு வாட்டி எம்டி ரைடு. பஞ்சாப் வந்து அந்த நேரத்தில் பஞ்சாப் வந்து டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க. ஃபைவ் ஃபோர் ஆகிடுச்சு ஸ்கோரு. தமிழ்நாடு அப்போ ஒரு பாயிண்ட் லீடு தான். செவன் செவன் வரைக்கும் ஈக்குவலாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தமிழ்நாடுக்கு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி வர மூணு பேர் தான் மேட்டில் இருந்தாங்க. கங்கா சர்மா வேறு வந்தாங்க. அப்போ கார்த்திகா வந்து குட் கிக், அவங்க போய் ஒரு கிக் கொடுத்ததுக்கு அடுத்த ஆகட்டும். ஸோ சூப்பர் டேக்கிலேருந்து நம்ம தப்பிச்சு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பிளேயர் வேறு கிடச்சதுனால நாலு பேர் இருந்தாங்க மேட்டில். கார்த்திகா திருப்பி ஏரில் ஒரு அது போனஸ் ப்ளஸ் ரெண்டு touch super raid thirteen eleven. நம்ம லீடு எடுத்துட்டோம் ரெண்டு. செவன்டீன் செவன்டீன் இருந்தது. அப்புறம் பஞ்சாப் டீம் வந்து ஆஃப் டயத்தில் செவன்டீன் எயிட்டீன் ஒரு பாயிண்ட் லீடில் போயிட்டாங்க. ஆஃப் டைம் வரைக்கும் ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. செகண்ட் ஹாஃபில் தான் த தமிழ்நாடு திருப்பி சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. அண்ட் கார்த்திகா ப்ளஸ் சுஜியும் இன்னொருத்தவங்களும் இருந்தாங்க. எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன் ஆயிடுச்சு. அவங்க மூணு பாயிண்ட் லீட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சுஜி போய் ரெண்டு பாயிண்ட் எடுத்துருவாங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன். மொத்தத்தில் டிஃபென்ஸ் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக விளையாண்ட மாதிரி தெரிஞ்சு செகண்ட் ஹாஃப். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு, செகண்ட் ஹாஃப் தான் க்ரூஷியல். நீங்கள் எப்படி முடிக்கிறீங்க மேட்ச் அதான் ரொம்ப முக்கியம். You you may have a good start but how you finish. அந்த இடத்துல கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல. இல்லை பஞ்சாபோ எல்லாமே பிரமாதமாக விளையாண்டாங்க அந்த கேர்ள்ஸ் எல்லாருமே. அவங்களோட டிஃபென்ஸ் ஆகட்டும், அவங்களோட ரைடு எடுக்கிற ஸ்கில் ஆகட்டும், அவங்க என்ன பயங்கர டாலாக இருக்காங்க அந்த கங்கா சர்மாங்கிறவங்க. எனிவே குறையா சொல்கிறல சொல்கிற ஈஸியாக அவங்களோட ரீச்சு. நம்ம கார்த்திகா எக்ஸ்பிரஸும் ஒரு இதில் பிரமாதமாக ரெண்டு பேரும் அவுட் பண்ணாங்க. அவங்க ஜம்ப் பண்ணி போய் மிட் லைனை தொட்டதாகட்டும் நல்லா. அந்த செகண்ட் ஹாஃபில் தான் twenty four twenty two twenty seven twenty two twenty eight twenty three அஞ்சு பாயிண்ட் லீடுக்கு போயிட்டாங்க பஞ்சாப். அப்புறம் அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி த்ரீ ஆறு பாயிண்ட் லீடு. ஒன்றும் பண்ண முடியல. எப்போ நினைக்கும் போதெல்லாம் பஞ்சாப் வந்து டச் பாயிண்ட்டு ப்ளஸ் போனஸ் எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ தான் twenty six twenty two Tamil Nadu நாலு பாயிண்ட் பிஹைண்டில் ஆயிடுச்சு. ஹரிணி போய் ஒரு டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. பஞ்சாப் வந்து டூ ஆர் டையில் வந்தாங்க. அந்த இடத்துல ஒரு டச், அந்த இடத்துல அவுட் கூட பண்ணியிருந்துருக்கலாம், அவங்கள பண்ண முடியல. டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி த்ரீ. இல்லைன்னா இன்னும் க்ளோஸாக வந்திருக்கும். கடைசி ஒரு நிமிஷம் இருக்கும்போது ரொம்ப ட ஏழு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் இருந்ததா, லாஸ்ட்டில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா உங்களால் மேக்கப் பண்ணவே முடியாது. பதினோரு பாயிண்டில் இவென்ச்சுவலி தோத்துட்டோம். Second half played very very பேட்லின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாஃபில் பாருங்கள், நம்ம தமிழ்நாடு ஒம்பது பாயிண்ட் தான் எடுத்தாங்க. அவங்க வேற கிட்டத்தட்ட பத்தொம்போது பாயிண்ட் எடுத்தாங்க. பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸு செகண்ட் ஹாஃபில்.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு பாயிண்ட் அவங்க ஹெட்டாக இருந்தது. செகண்ட் ஹாஃபில் பத்து பாயிண்ட் டிஃப்ரென்ஸ். எப்படி உள்ள விடலாம்? ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்களா? ஓவர் டிஃபென்ஸ் தான் சொல்லுவேன். ஓவர் கான்ஃபிடென்ட்லாம் ஆகக்கூடாது. பார்ப்போம். அண்ட் செகண்ட் ஹாஃபில் தோத்தது தான், அண்டர் ப்ரெஷரில் வந்துட்டாங்க. ஒன்ஸ் புவர் டிஃபென்ஸ் ஆச்சுன்னா, டிஃபென்ஸ் வின்னி டோர்னமெண்ட் டிஃபென்ஸ் புவராக ஆகும்போது ஆட்டோமேட்டிக்லி நீங்கள் அண்டர் ப்ரெஷரில் வந்துடுவீங்க. அண்டர் ப்ரெஷரில் வந்தாங்க. மோஸ்ட்லி பஞ்சாப் கடைசியில் வந்து மைண்ட் கேம் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டட் வேஸ்டிங் டைம். அது தப்பு இல்லை. ஒன்று முப்பது செகண்ட், இருபத்தொம்பது இருபத்தெட்டு செகண்ட் எடுத்து டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்போ ஸ்கோர் அவங்க டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி டூ, அஞ்சு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க. பஞ்சாபோட defence definitely better than Tamil Nadu defence. நம்ம டிஃபென்ஸோட அது ஒத்து தான் ஆகணும். கங்கா சர்மா தான் அவங்களுக்கு பிரமாதமாக விளையாண்டாங்க. கார்த்திகா, சுஜி இவங்கெல்லாம் விளையாண்டாங்க, ட்ரை பண்ணாங்க. பட் குடன் மேட்ச் இவென்ச்சுவலி தோத்துட்டாங்க. பார்ப்போம், அடுத்த மேட்ச் எடுத்துகிட்டு வரோம். ஃபர்ஸ்ட் மேட்ச்சை ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிட்டோம் உத்தரகாண்ட்டை. அதான் ஈஸியாக ஜெயிச்சுட்டு வரும்போது டஃப் மேட்ச் வரும்போது கஷ்டப்படுவோம். ஸோ பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு போக போக. லாங் டோர்னமெண்ட்டு, இப்போ அடுத்த மேட்ச் will decide, right? நீங்கள் பார்த்தீங்களா? எந்த இடத்துல தோத்தாங்க தமிழ்நாடு சொல்லுங்கள். எங்கே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தேவைன்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். பொறுமை பார்த்தா அந்த மாதிரி நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.